இன்றைய ஞாயிறு ஜோதிட கூடல்ல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறிய விஷயங்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மறைக்கப்பட்ட ஒரு ஜாதகத்தை கொடுத்திருந்தோம். அதாவது ஒரு ஜாதகம், அந்த ஜாதகமுடைய தகவல்களை சொல்லுங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியாக இருந்தது. ஸோ அந்த கொடுக்கப்பட்டிருந்த ஜாதகத்தை நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஸ்கிரீன்ல பார்த்தோம்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஜாதகம் உங்க ஸ்கிரீன்ல தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப இந்த ஜாதகத்தோடைய தன்மைகளை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய இந்த ஜாதகத்துடைய ஃபர்ஸ்ட் பிறந்த நேரம் சரிபார்த்தல்ங்கிறது தான் இதுல முக்கியம். அதனால அந்த பிறந்த நேரம் சரிபார்த்தலை நம்ம ஒரு விரைவான தருணத்துல இதுக்குள்ள நம்ம செக் பண்ணுவோம். உங்களுக்கு பிறந்த நேரம் சரிபார்க்கும் பொழுது ஒருத்தவங்களுடைய லக்னத்தை மட்டும்தான் அவங்க பிறப்பு ஜாதகத்திலிருந்து எடுக்கணும், மிச்ச கிரகங்கள்லாம் ஓரமா வச்சுக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப்ப இவங்க வந்து லக்னம் வச்சு பாத்தீங்கன்னா கன்னியா லக்னத்துல புதனுடைய ராசியில சந்திரனுடைய ஹஸ்த நட்சத்திரத்துல சுக்கிரனோட உப நட்சத்திரத்துல லக்னம் விழுந்திருக்கு. அப்ப புதன் சந்திரன் சுக்கிரன்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த புதன் சந்திரன் சுக்கிரன் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம நேரா இன்றைய கிரக நிலைக்கு நம்ம பயணப்படுறோம். ஸோ இன்றைய கிரக நிலையில பஞ்சாங்கத்திலிருந்தும் பார்க்கலாம், இல்ல கரண்ட் பிளானட்ரிக்கல் பொசிஷன் நான் ஆர்பி பிளானட் போட்டிருக்கேன், அதை வச்சும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுல பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு இதுல எப்படி அந்த கிரகங்கள் வந்து தொடர்பு கொள்ளுது அப்படிங்கிறத இப்ப இருக்கிற சந்திரனும் இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிறப்பு ஜாதகத்துடைய லக்னமும் ஆளுங்கிரக சந்திரனும் சம்பந்தப்படுறது தான் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயங்கள். ஸோ அதைத்தான் நம்ம இப்போ செய்ய போறோம். ஸோ இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிறந்த நேரத்தை சரி பார்த்தல். ஸோ முதல்ல வந்து இவங்களுடைய பிறப்பு லக்னத்துக்கு புதனுடைய வீட்டுல சந்திரனுடைய நட்சத்திரத்துல சுக்கிரனுடைய உப நட்சத்திரம் அப்படின்னு நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ ஆளும் கிரகம் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மைகள்ல ஆளும் கிரக சந்திரன், ஆளும் சந்திரன் எந்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரன் அவருடைய வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறாரு, சனியுடைய நட்சத்திரத்துல செவ்வாயோடைய உப நட்சத்திரத்துல இருக்கிறார். அப்ப இந்த மாதிரி ராசி ராசிக்கும் நட்சத்திரம் நட்சத்திரம் உப நட்சத்திரம் உப நட்சத்திரத்துக்கு தொடர்பு இருக்குதா அப்படின்னு பாக்குறது தான் நம்ம செய்யக்கூடிய வேலைகள். ஸோ இதுல முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா ராசி ரீதியான தொடர்பு. ஸோ ராசி தொடர்பு அப்படிங்கிறதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆளுங்கிரக இதுல வந்து சந்திரன் வந்து ராசி அதிபதியா இருக்காரு, லக்னத்துக்கு புதன் இருக்கிறார். அப்ப இந்த புதனுக்கும் சந்திரனுக்கும் என்ன தொடர்பு இன்னைக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சந்திரனும் புதனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இருக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா நேரடியாகவே சந்திரன் புதன் நட்சத்திரத்துல புதன் சந்திரன் நட்சத்திரம் வந்து நம்ம நேரடியாக சொல்லிட்டு போயிடலாம்.
இப்ப சந்திரனுக்கும் புதனுக்கும் யார் மூலமா தொடர்பு வருது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் மூலமாக தொடர்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, செவ்வாய் சந்திரனுடைய உபநட்சத்திரம் உபநட்சத்திரம் வந்து செவ்வாய், அதே மாதிரி புதனுடைய நட்சத்திரம் வந்து செவ்வாய். ஸோ இந்த செவ்வாய் ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவாக கிரகமா இருந்து ராசி ரீதியான தொடர்பை சரின்னு சொல்லுது. அடுத்தது நட்சத்திர ரீதியான தொடர்பு. ஸோ நட்சத்திர தொடர்பு பார்க்கும் பொழுது சந்திரனுக்கும் சனிக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுல பாத்தீங்கன்னா சந்திரன் சனியின் நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால நேரடியான தொடர்பு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சந்திரன் வந்து இருக்கும் நட்சத்திரம் சனி, அதனால நட்சத்திர ரீதியான தொடர்பும் சரியாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்ப ராசி தொடர்புல தான் செவ்வாய்ங்கிற ஒரு நடுவில் ஒரு ஏஜென்ட் மாதிரி இருந்து கனெக்ட் பண்ணாரு. இந்த நட்சத்திர தொடர்புல இது எல்லாமே நேரடியாக இருக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு உப நட்சத்திர ரீதியான தொடர்பு. ஸோ இந்த உப நட்சத்திர தொடர்பு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்குமான தொடர்பு. சுக்கிரனும் செவ்வாயும் நட்சத்திர ரீதியா உப நட்சத்திர ரீதியா தொடர்புல இருக்காங்கன்னு பார்த்தா சுக்கிரன் வந்து செவ்வாயின் நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஸோ சுக்கிரன் இருக்கும் நட்சத்திரம் நட்சத்திரம் செவ்வாய் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அதனால இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்த நேரமானது துல்லியமாகவும் சரியாகவும் இருக்குது. பிறந்த நேரத்துல எந்த விதமான மாற்றங்களும் செய்ய வேண்டியது இல்லை அப்படிங்கிறத நம்ம இதுல தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த பிறப்பு ஜாதகத்துடைய இந்த லக்னமானது புதன் சந்திரன் சுக்கிரனே சரி அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துடலாம். ஸோ பிறந்த நேரம் சரி பார்த்தல்ங்கிற சப்ஜெக்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நேரடியான தொடர்பு இருக்கிறதுனால பெருசா இதுல விளக்க வேண்டிய அவசியம் இல்லாத மாதிரி எல்லாமே நேரடியாக கனெக்ட் ஆயிருக்குது அப்படிங்கறத நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்தது வந்து அந்த பிறப்பு ஜாதகம் சரிங்கிற தன்மை வந்துட்டதுனால நம்ம அதுக்குள்ள நேரடியாக போயிடுவோம். அப்ப இந்த பிறப்பு ஜாதகம் இந்த மாதிரி இருக்குது. இந்த லக்னம் வந்து இவருக்கு பிறந்த நேரம் சரியான்னு பார்த்தோம், சரிங்கிற தன்மை வந்துருச்சு. லக்னத்துடைய உபநட்சத்திராதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து இந்த ஜாதகத்துல எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னு பார்த்தா சிம்ம ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த ஜாதகத்துல சுக்கிரன் வந்து சிம்ம ராசியில சுக்கிரன் அவருடைய சுய நட்சத்திரத்திலேயே உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது லக்னத்தின் உபநட்சத்திரம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து பதினொன்னாவது வீட்டுல சிம்ம ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு அப்படிங்கும்போது சிம்ம ராசிங்கிறது ஆண் பெண் ராசிகள்ல என்ன ராசின்னு பார்த்தோம்னா ஆண் ராசின்னு சொல்லலாம். அதனால இது ஆண் அப்படிங்கிற தன்மையை நம்ம முடிவு செய்யப்போம். பெரும்பான்மையா அதுதான் நீங்க பதிலும் அளிச்சிருந்தீங்க. அதனால லக்ன உபநட்சத்திராதிபதி எந்த ராசியில உட்கார்ந்துருக்குதோ அதையவே நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா லக்ன உபநட்சத்திராதிபதி வச்சு நம்ம ஆண் பெண் சொல்லிட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போறது ஆயுள் பலன்.
இந்த லக்ன உபநட்சத்திராதிபதி சுக்கிரன், இதுல வந்து ஃபர்ஸ்ட் லக்னம் இருக்கிறதே வந்து உபய ராசியில உட்கார்ந்துருக்குது. லக்னம் விழுந்திருக்கிற ராசி கன்னியா ராசி, உபய ராசி. அப்போ ரெண்டாவது வீடும் ஏழாவது வீடும் தான் மாரக பாதக ஸ்தானம் இல்லைங்களா? அப்ப மாரக பாதக ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழுங்கிறத தான் நம்ம கனெக்ட் பண்ண போறோம். லக்ன உபநட்சத்திராதிபதி சுக்கிரன் நின்ற நட்சத்திரமும் சுக்கிரன் தாங்கிறதுனால சுக்கிரனோட குறிகாட்டிகளை பார்த்தோம்னா ரெண்டு ஒன்பது ப பதினொன்னுன்னு காட்டுறாரு. ரெண்டாவது வீடு ஏழாவது வீடுல ஏதாவது ஒரு வீடு இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மாரக பாதக ஸ்தானம் ரெண்டு ஏழு ஏழுங்கிறது இருக்கிறதுனால கனெக்டா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். இதுல ரெண்டாவது வீடு இருக்குது ஒண்ணு மூணு எட்டுங்கிறது ஆயுளை நீட்டிக்கிற ஸ்தானம். அந்த ஒண்ணு மூணு எட்டுக்கு உண்டான பாவகங்கள்ல எந்த கிரகங்கள் தொடர்புகளும் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிகாட்டிகள்ல இல்லை. அதனால ரெண்டு ஒன்பது பதினொன்னு மட்டும் இருக்கிறதுனால ரெண்டு நேரடியாக காட்டுறதுனால குறையாயுள் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இதுதான் இந்த ஜாதகத்துடைய அமைப்பு. அதனால ஆயுள் குறையாயுளோட இருக்குது, ஆணா இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து இப்ப முடிவு பண்ணியிருக்கிறோம். பிற ஜாதக அமைப்புகள்லாம் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. இந்த ஜாதகத்துல நம்ம நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்றதுக்கு இருந்தாலும் கூட இந்த ஜாதகம் முக்கியமா போட்டதுக்கான காரணம் என்னன்னா இந்த ஆயுள் பல நிர்ணயம் தான். இந்த ஆயுளை பரண நிர்ணயம் பண்றதுக்கு நம்ம லக்ன உபநட்சத்திராதிபதி சுக்கிரன் எடுத்து சுக்கிரன் என்ற நட்சத்திரம் சுக்கிரன் சொல்லிட்டு அந்த சுக்கிரன் ரெண்டு ஒன்பது பதினொன்னுக்கான குறிகாட்டியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறுத்திட்டு அது குறையாயுள்னு சொல்லிடுறோம் அப்படிங்கிறது தான். பட் இதுல நீங்க கவனிக்க வேண்டியது, இந்த ஜாதகத்தை முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, இந்த சுக்கிரனோட இந்த செவ்வாய் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படிங்கிற இந்த சமாச்சாரம் தான். இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் பதிமூணு டிகிரி வித்தியாசத்துக்குள்ள உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அது பதிமூணு டிகிரி வித்தியாசங்கிறத காட்டிலும் ரஃபா சொல்லப்பட எட்டு டிகிரி வித்தியாசம் இருக்காங்க. ரெண்டு பேரும் வேற வேற நட்சத்திரத்துல இருந்தாலும் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த சுக்கிரன் ரெண்டா காமிக்கிறாரு குறிகாட்டிகள்ல, அதனால குறையாயுள்னு நம்ம சொல்லலாம். ஆனா அந்த செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த செவ்வாய் மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவரா இருக்கிறாரு. மூணாவது வீடுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் உடையவரா இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்போ ஆயுளை குறைக்கக்கூடிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது ரெண்டாவது வீடு ஏழாவது வீடு இவரோட ஜாதகத்துல. ஆயுளை நீட்டிக்கிற ஸ்தானம்ங்கிறது லக்னமும் ஒண்ணு மூணு எட்டு தான் இல்லையா? லக்னத்தோட நம்ம சே சேர்க்கும் போது, அதாவது லக்னம் மூணாவது வீடு எட்டாவது வீடு. அப்ப அந்த மூணாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் உண்டான செவ்வாய் செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இது வந்து ஒண்ணு மூணு எட்டுக்கு உண்டான மூணு எட்டையும் காட்டுது, ரெண்டு ஏழுல ரெண்டையும் காட்டுது அப்படிங்கிற தன்மையை நம்ம பார்த்துக்கிட்டோம். இது வந்து மத்தியம ஆயுள்னு தான் நம்ம சொல்லணுமே தவிர குறை ஆயுள்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறத நம்ம அடிப்படையா தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த ஆயுள் பலனை நிர்ணயம் பண்ணும் பொழுது வெறும் குறிகாட்டிகளை மட்டும் எடுத்து பார்க்கறதா இருந்ததுன்னா நம்ம அடிக்கடி சொல்றதுதான். அப்ப சாஃப்ட்வேர்லயே இந்த நம்பர் வர்றதுனால நம்ம கொஞ்சம் ப்ரோக்ராம் பண்ணோம்னா அந்த சாஃப்ட்வேரே சொல்லிட்டு போயிடும். இந்த கூட இருக்கும் கிரகங்கள் அதோடைய தன்மைகளை பார்க்கிற தன்மை இருக்கிறதுக்காகத்தான் நம்மளுக்கு இது வந்து அவசியப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் ஜோதிடருடைய அவசியம்ங்கிறது அங்க வருது. இப்ப இருக்கக்கூடிய நவீன காலத்துல ஏஐல எல்லாம் கூட என்ன செஞ்சிடலாங்க, ப்ரோக்ராம் பண்ணி சுக்கிரன் என்னென்ன வீட்டை காட்டுதுன்னு சொல்லி பன்னெண்டு வீட்டுக்கு ப்ரோக்ராம் எழுதணும்னா போதும், அது பலன் சொல்லிட்டு போயிடும். இப்ப நம்மளுடைய பலன் இங்க ஏன் அவசியமாகுது அப்படின்னா, நமக்கு இது அனலைசேஷன் பண்றதுக்கு ஜோதிடருடைய தன்மை வேணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு உதாரணம் தான் இந்த ஜாதகம். அதனால செவ்வாய் சுக்கிரன்கிற சேரும் பொழுது மத்தியம ஆயுளுக்கு போயிடுது, குறை ஆயுளோடு நிக்காது அப்படிங்கிறத அடிப்படையா தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த ஜாதகத்துல நம்ம கல்வி, திருமணம், குழந்தை பிறப்பெல்லாம் நம்ம டீட்டெயிலா ஆய்வு பண்ணலாம். அதே மாதிரிதான் இதுல நம்ம பார்க்க வேண்டிய அடுத்த ஒரு விஷயம் இந்த ஜாதகத்துடைய அஹ் பத்தாவது வீடு. பத்தாவது வீட்டின் உபநட்சத்திராதிபதி சனி, அவர் கேதுவுடைய நட்சத்திரத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. பத்தாவது வீட்டு உபநட்சத்திராதிபதி சனி, சனிங்கிற கிரகம் வந்திருக்கும் போது அந்த பத்தாவது வீட்டின் உபநட்சத்திரம் சனினாலே அந்த சனி வந்து சில அடிப்படையான துறைகளை குறிக்கும். அப்ப அந்த சனி நின்ற நட்சத்திரம் கேது இவருடைய ஜாதகத்துல ஆறாவது வீட்டை காமிக்குது. ஆறாவது வீடுங்கிறது பத்தாவது வீட்டின் உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திராதிபதி ரெண்டு ஆறு பத்து பதினொன்னு வீடுகளை தொடர்பு கொண்டா ஒருத்தர் நல்ல சிறப்பான ஒரு தொழில் அமைப்புகளை பண்ணுவாருன்னு சொல்லலாம். இவர் ஜாதகத்துல மூணு அஞ்சு ஆறு கேதுங்கிற கிரகம் மூணு அஞ்சு ஆறு காமிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த சனியும் கேதுவும் இந்த ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா நட்சத்திர பரிவர்த்தனைன்னு சொல்லக்கூடிய தன்மையில் இருக்காங்க. கேது சனி நட்சத்திரத்திலையும் சனி கேதுவின் நட்சத்திரத்திலையும் இருக்கிறாரு. அதனால பரஸ்பரம் இவங்களுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே குறிகாட்டி தான் வரும். பாருங்க, நட்சத்திர பரிவர்த்தனை இருந்தா கேதுவும் மூணு அஞ்சு ஆறு தான் காட்டுவாரு, சனியும் மூணு அஞ்சு ஆறு தான் காட்டுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த குறிகாட்டிகள் வந்து தன்னுடைய நட்சத்திரங்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கும் போது நட்சத்திர பரிவர்த்தனையா இருக்கும் பொழுது இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இதுல இருக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதனால அது ஓவராலா நம்ம பார்க்கும் பொழுது இந்த பத்தாவது வீட்டின் உபநட்சத்திரம் இந்த மாதிரி காட்டுறதுனால மூணு அஞ்சு ஒன்பது மட்டும்தான் காட்டுறதுனால இவர் ஒரு நிலையான வருமானம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ரெண்டு அஞ்சு பத்து பதினொன்னு காட்டினாதான் தொழில் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஆனா இதுல மூணு அஞ்சு ஆறு தான் காட்டுதுங்கிறதுனால இவருக்கு வந்து அந்த தொழில் வருமானங்கிறது ஆவரேஜா இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியும். பட் ஸ்டில் பத்தாம் வீடு உபநட்சத்திராதிபதி சனி நின்ற நட்சத்திரம் கேதுவா இருக்கிறதுனால இந்த கேது என்னென்ன மாதிரி கிரகமா வேலை செய்யுதுன்னா குருவா வேலை செய்யுது. அந்த குரு ரெண்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த கேது வந்து சனியா வேலை செய்வார். அந்த சனியை தான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், அஞ்சு ஆறு ஒர்க் பண்ணுவாரு. அப்ப ரெண்டு ஆறுங்கிற தொடர்பு ஆல்ரெடி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வேற ஏதாவது கிரகங்கள் வந்து கேதுவை பார்க்குதான்னு பார்த்தா செவ்வாய் பார்க்குது. அந்த செவ்வாய் பதினொன்னுல இருக்கு. அதனால ரெண்டு ஆறு பதினொன்னுங்கிறது வந்து கேது மூலமாக கனெக்ட் ஆயிருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த ஜாதகத்துல வந்து நேரடி வருமானம் இருக்குதாங்கிறத காட்டிலும் மறைமுக வருமானங்கள் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இதுல புரிஞ்சுக்கணும். அதே போல ஒரு நாள் ஒரு வேலைக்கு போய் ஒரு பிசினஸ் பண்ணி வருமானம் பார்க்க முடியுமானா மூணு அஞ்சு ஆறு இருக்கிறதுனால நிச்சயம் இவர்னால ஒரு தொழிலை இவர் பேர்ல ஆரம்பிச்சு செய்ய முடியாது, வருமானம் பார்க்க முடியாது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இவர் விஐபியான்னு பாக்குறதுக்கான ரூல் சொல்லியிருக்கிறோம். லக்னத்தின் உபநட்சத்திரம் நீண்ட நட்சத்திராதிபதி ஒண்ணு பத்து காமிச்சுன்னா பிறக்கும் போதே விஐபி. பத்தாம் வீட்டின் உபநட்சத்திரம் நீண்ட நட்சத்திராதிபதி ஒண்ணு பத்து காமிச்சதுன்னா அவர் வந்து அவருடைய லைஃப்ல வந்து அவருடைய கேரியர் மூலமா செயல் மூலமாக விஐபியா இருப்பாரு. அப்போ ஒண்ணு பத்து ரெண்டுமே காட்டு, ஒன்னாவது வீடு பத்தையும் பத்தாவது வீடு ஒன்னையும் காட்டினா பிறக்கும் போது விஐபியா இருப்பாரு, செயல் மூலமாகவும் விஐபியா இருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கிறோம். ஸோ அது பிரகாரம் பார்க்கும்போது இவரோட பத்தாம் வீட்டு உபநட்சத்திராதிபதி சனி இவருக்கு வந்து எந்த விதத்திலையும் ஆஹ் அந்த ஒண்ணு பத்தோடைய தொடர்புகள்ல இல்லை, புதனோட சம்பந்தங்களே இல்லை. பட் சனி வந்து பத்தாம் பா வீட்டை ஏழாம் பார்வையாக மட்டும் பார்க்கிறார். சரி, இதை மட்டும் நீங்க நோட் பண்ணி, அதுக்காக இவர் விஐபி ஆயிருவாரானா கண்டிப்பா விஐபி ஆக முடியாது. பட் இந்த மாதிரியான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகம் வந்து பெரிய அளவுக்கு பிரபலமாக இருக்க வாய்ப்பு இல்லை. ச- சனி பார்வை இருக்கிறனால ஓரளவு வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப பத்தாம் வீட்டின் உபநட்சத்திராதிபதி சனியா இருந்தா எந்த மாதிரியான துறையில இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, எப்பவுமே பத்தாம் வீட்டோட சனி அதிகமா தொடர்பு இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து அரசியல் சார்ந்த துறைக்குள்ள வருவாங்க. ஆனா பெரும்பான்மையா வந்து ஜோதிடத்துல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா சூரியன் சம்பந்தப்பட்ட அரசியலுக்கு வருவாங்க. உண்மையா சொல்ல போனா சூரியன் சம்பந்தப்பட்டா ஒருத்தர்னால அரசியலுக்கு வரவே முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சூரியன்கிறது ஆட்சியாளரா இருக்கிறது. அந்த காலத்துல ஜோதிடத்துல பயன்படுத்தும் போது சூரியன் வந்து அரசன் அப்படின்னு சொன்னதுனால அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. இந்த காலத்துல இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் அரசர் போல கிடையாது அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். மக்களாட்சி நடக்கிறதுனால சனிங்கிறது தான் மக்கள். அந்த சனிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருள் சூழ்ந்த கிரகம். நிறைய விஷயங்களை அவங்களால ஓப்பனா எதுலையும் பேச முடியாது. எதுக்காக அவங்க பதவிக்காக எல்லாத்துக்கும் என்னென்ன செய்யறாங்கிறது எல்லாமே இருள்ல செய்ய வேண்டியதா இருக்கும். அதனால பத்தாவது வீட்டின் உபநட்சத்திரம் சனி சம்பந்தப்பட்டிருந்தா தான் ஒருத்தர் அரசியல் வர முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்க கிளியரா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஜாதகத்தை நான் நிறைய டீ டீட்டெயில் எடுத்து டிஸ்கஸ் பண்ண விரும்பல. முக்கியமான பகுதிகளை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு பேசியிருக்கிறேன். அதனால இந்த ஜாதகம் யாரு, என்ன மாதிரியான தன்மைகள் இருக்கிறவர், எதுக்காக இந்த ஜாதகம் போட்டோம் அப்படிங்கிற சொன்னா இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சரியா இருக்குதான்னு புரியும். நீங்க இந்த ஜாதகத்துல முக்கியமா கவனப்படுத்த வேண்டியது லக்ன உபநட்சத்திராதிபதி கூட செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதுனால இவரோட ஆயுள் பலன் எப்படி மாறுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான். அதனால நான் இந்த ஜாதகம் யாரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம அதை வச்சு நீங்க கொடுத்த ஆன்சர்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்குதா, நம்ம குழுவுல நீங்க பேசின ஆன்சர் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு நீங்களே ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த ஜாதகம் யாரோடது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அஜித் பவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதியோடது. இவர் வந்து மகாராஷ்டிராவை சார்ந்தவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். போன வியாழக்கிழமை ஒரு விமான விபத்துல இவர் காலமாயிட்டார். மகாராஷ்டிராவுல துணை முதலமைச்சராக இருந்தவர். அவர் வந்து பிளைட்ல இன்னொரு ஊருக்கு போகும்போது அகால மரணம் அடைச்சிட்டார். ஸோ இருபத்தி ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பிறந்தவர். பதினொன்னு நாற்பத்தொன்னு ஏஎம் அப்படிங்கிறது இவருடைய ஆஹ் பிறந்த நேரம். தேவ்லாலி அப்படின்னு சொல்லக்கூடிய அகமது நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய கிராமத்துல இவர் பிறந்திருக்கிறார். ஸோ இவருடைய பிறந்த தகவலை தான் நம்ம போட்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போ இவர் இவர் வந்து ஒரு விமான விபத்துல இறந்து போயிட்டாருங்கிற இந்த தன்மை தெரிஞ்சதுனால இவரோட ஆயுள் பலன் எப்படிப்பட்டதுங்கிறது உங்களால ஈஸியா புரிஞ்சிருக்கும். லக்ன உபநட்சத்திராதிபதி கூட செவ்வாய் சேர்ந்திருந்து மூணு எட்டு காமிக்கிறதுனால மத்தியம ஆயுள் வரைக்கும் இவருக்கு கொண்டு போயிருக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். மேலும் இந்த ஜாதகத்துடைய அமைப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு அரசியல்வாதியா இருந்திருக்கிறாரு, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதியா இருந்திருக்கிறாரு. இவருடைய ஆஹ் சித்தப்பான்னு சொல்லக்கூடிய சரத் பவார் அப்படிங்கிறவரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து தேசியவாத காங்கிரஸ்னு ஒரு தனியான ஒரு இயக்கத்தை வச்சிருந்தாரு. இவர் எவ்வளவு பெரிய சிறந்த அரசியல்வாதியா இருந்தாருன்னா, தன்னுடைய சித்தப்பாவுடைய கட்சியை, அவர் உருவாக்கின கட்சியை அவர்கிட்ட இருந்தே புடுங்கி, அவருடைய கட்சி சின்னத்தையும் புடுங்கி, அவருடைய எம்எல்ஏ இவர் பக்கம் வச்சுக்கிட்டு என்னுடைய கட்சி தான் இதுதான் என்னுடைய கட்சி, அது அவரோட கட்சி இல்லைங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டார். அதே மாதிரி அதே எம்எல்ஏக்களுடைய கூட்டத்தோட பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிச்சு துணை முதல்வர் ஆயிட்டார். அதுக்கப்புறம் பிஜேபி தன்னுடைய வெற்றியை இழந்ததுக்கு அப்புறம் சிவசேனாங்கிற கட்சி வந்து ஆட்சிக்கு வந்த உடனே அந்த எம்எல்ஏக்களை எல்லாம் கூட்டிட்டு சிவசேனா கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சு திருப்பி துணை முதலமைச்சர் ஆயிட்டார். அதனால மகாராஷ்டிராவுடைய நிரந்தர துணை முதலமைச்சர் அப்படிங்கிற பதவியில எப்பொழுதுமே ஒற்ற அளவுக்கு அவருக்கு அரசியல் ஞானம் இருந்தது. அதனால இதுதான் அவருடைய பின்னணி. ஸோ அதனால நீங்க ஜஸ்ட் இந்த ஜாதகத்துடைய அமைப்புகள் உங்களுடைய பார்வைக்காக நான் கொடுத்துருக்கிறேன். போன வியாழக்கிழமை அவரு காலமானாரு. உங்களுக்கு நான் இந்த ஜாதகத்தை வெள்ளிக்கிழமை கொடுத்துருக்கிறேன். அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த ஜாதகத்துடைய பிறந்த நேரத்தை சரி பண்ணி எடுத்திருக்கிறோம். இவருடைய வாழ்க்கை நிகழ்வுகள், இவர் பிறந்த குழந்தைகள், இவர் படித்த படிப்பு, இதெல்லாம் நீங்க இன்டர்நெட்ல இவருடைய தகவல் பக்கத்துல போய் பார்த்துட்டு இது இவருடைய லைஃப்ல வந்து இதெல்லாம் எப்படி சிறப்பாக நடந்திருக்குது அப்படிங்கிறதோட இந்த ஜாதகத்தை நீங்க என்ன செஞ்சு பாருங்க, கம்பேர் பண்ணி பாருங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பிறந்திருக்கிறாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் காலமாயிட்டாரு. அதாவது இருபத்தி ஆறுன்னு சொல்லலாம். இது இருபத்தி ஆறுங்கிறது இந்த வருஷம் அவர் இன்னும் அவருடைய பிறந்த நாள் ஜூலை வந்தா தானே பிறந்த நாள் இல்லையா? அப்ப யாராவது சொல்லுங்க, அவர் எந்த வயசுல அவர் காலமா இருக்கிறாரு?
Sixty six years. அறுபத்தாறு.
ஸோ அப்போ வந்து மத்தியம வயசு, மத்தியம ஆயுள்ங்கிறது முப்பத்தி மூணுல இருந்து அறுபத்தாறு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இதை பேஸ் பண்ணி இந்த ஜாதகம் உங்களுக்கு ஒரு உதவிகரமா இருக்குங்கிறதுக்காக தான் இந்த விஐபி சார்ட்ல நம்ம போட்டோம். ஸோ இந்த ஞாயிறு ஜோதிட கூடல்ல நான் ஒரு குறைந்த நேரம் எடுத்து தான் இன்னைக்கு நான் பேசியிருக்கிறேன் அவங்க கூட. ஏன்னா டீட்டெயில்டாக பேசக்கூடிய சூழல் எனக்கு இன்னைக்கு இல்லாததுனால. ஸோ இந்த ஜாதகம் அஜித் பவாருடைய ஜாதகம் உங்களுக்கு ஜோதிட அறிவை ரொம்ப மேம்படுத்துறதுக்கு உதவும் அப்படிங்கிறதுனாலையும் இதை ரொம்ப நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கரண்ட் ஈவெண்ட் அப்படிங்கறக்காகவும் இதை நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறேன். உங்களுடைய ஜோதிட ரீதியான ஆய்வுகளை இந்த ஜாதகத்தை பேஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இவர் வந்து இறந்து போகக்கூடிய தன்மையை நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும்னா இறப்பின் தன்மை அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்யணும்னா எப்படி ஆராய்ச்சி செய்யணும்? இவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபிளைட் கிராஷ்ல இறந்து போகிறாரு அப்படின்னா இவர் வந்து உடல் நலம் இல்லாம போயிருக்கலாம், இல்லைன்னா கார் ஆக்சிடென்ட்ஸ் ஆயிருந்திருக்கலாம், இல்லை ஏதாவது எதிரிகளுடைய தாக்குதல் இறந்து போயிருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி இவர் ஏன் வந்து ஃபிளைட் கிராஷ்ல இறந்து போறாரு, அதுக்கு இந்த ஜாதகத்துல எந்த மாதிரியான குறியீடு இருக்குது, எந்த கிரகங்கள்லாம் அதுக்கு தொடர்பாகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நம்மளுடைய இந்த வாட்ஸ்அப் குழுவுல நம்ம உங்களுடைய ஆராய்ச்சியை பகிர்ந்துக்குங்க. வரக்கூடிய வாரங்கள்ல இதே போல ஒரு ஜோதிட ஆய்வோட நம்ம எல்லாரும் சந்திப்போம். இன்னும் டீட்டெயில்டா இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். மீண்டும் வரக்கூடிய வாரங்கள்ல உங்க எல்லாத்தையும் நான் சந்திக்கிறேன். நன்றி.
நன்றி சுவாமிஜி. ரொம்ப thanks.